ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம ஒரு சில ஆக்ஷன் வேர்ப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறது. So first one teach. Teach தமிழில் கற்றுக் கொடுப்பது இல்லைன்னா கற்றுக்கொடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஹிந்தியில் படுனா, படுனா இல்லைனா சிகானா, படுனா இல்லைனா சிகானா. அடுத்து ரீட், தமிழில் படி, அதே ஹிந்தியில் படுனா, படுனா. அடுத்து லிசன், கேளுங்கள் இல்லைனா கவனி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஹிந்தியில் சுன்னுனா, சுன்னுனா. அடுத்து பிளே. பிளே தமிழில் விளையாட்டு, விளையாட்டு, அது ஹிந்தியில் கேல் இல்லைனா கேல்னா, கேல்னா இல்லைனா கேல்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத், குளியல், குளியல் ஹிந்தியில் நஹானா, நஹானா. அடுத்து பார்ப்போம் வாஷிங். வாஷிங் அதே தமிழில் துவைப்பது இல்லைனா துவைத்தல் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஹிந்தியில் அதுக்கு தோனா, தோனா. அடுத்து லாஃப், சிரிப்பு, சிரிப்பு இல்லைனா சிரிப்பது. ஸோ இதுக்கு ஹிந்தியில் ஹஸ்னா, ஹஸ்னா. அடுத்து த்ரோ, அதாவது எரிதல், எரிதல் ஹிந்தியில் அதுக்கு ஃபேக்னா, ஃபேக்னா.